எனதருமை வைரவிழா மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் தமிழக வரலாற்றில் ஒரு பொன்னாள். இந்நாள் எளிமையே ஆடையாகி வலிமையே உள்ளமாகி வானமளவு உயர தமிழகத்தை அரசியல் வரலாற்றில் முன்னோக்கி நகர்த்தி சென்ற பெருமை கருப்பு காந்தி என்று போற்றப்படக்கூடிய கர்ம வீரர் காமராஜரால் நிகழ்த்தப்பட்டது. அப்பெருமகனாரினுடைய சாதனைகள் பற்றி நம் வைர விழா மாணகர் வைரம் பாலஹரிகரன் அவர்கள் உரை நிகழ்த்த வருகிறார். கேட்போமா?
மச்சில் குடியிருக்கும் மணித்தென்றல் மனம் கசிந்து குச்சில் குடிபுகுந்து குலவுவது போலே, யாப்பு எனும் மச்சில் குடியிருக்கும் என் தமிழே, அன்றாடம் எச்சில் குடியிருக்கும் என் நாவில் எழுந்தருள உன்னை வணங்குகிறேன். என் உயிர் தமிழே நீ வாழ்க. 2 லட்சம் ரூபாய் இருந்தால் மோட்டார் பைக் வாங்கும் நமது நாட்டிலே, 20 லட்சம் ரூபாய் இருந்தால் சொகுசு கார் வாங்கும் நமது நாட்டிலே, 2 கோடி ரூபாயை பொழுதுபோக்குக்காக செலவழிக்கும் நமது நாட்டிலே, 20 கோடியை கிரிக்கெட் அணியை ஏலம் எடுப்பதற்காக பயன்படுத்தும் நமது நாட்டிலே, என்னிடம் 20 ரூபாய் இருந்தால் கூட அதை கல்விக்காக செலவழிப்பேன் என்று சொன்னவர் நம் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். ஆட்சியின் உச்சியில் இருந்தபோதும் ஆணவம் சற்றும் இல்லாத உத்தம தலைவர். ஐயா, நீங்கள் பணியாற்றிய 9 ஆண்டுகளும் தமிழகத்தின் பொற்காலங்கள் அல்லவோ? தன் ஆயுட்காலத்தை நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அர்ப்பணித்தவர் நம் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். கரை வேட்டி கட்டி கரை வடியா கரங்களுக்கு சொந்தக்காரராய் வலம் வந்தவர். ஐயா, நீங்கள் ஆற்றிய பணி ஒன்றா இரண்டா? இலவச கல்வி, சத்துணவு திட்டம், விவசாய புரட்சி, தொழில்வன என பற்பல காரியங்கள் உம் கைகளால். கற்காவிட்டாலும் கற்றோருக்கு களிப்பூட்டும் வகையில் கல்வி ஞானத்தை கற்றறிந்தவர் நம் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். ஆட்சியின் உச்சியில் இருந்த போதும் ஆணவம் சற்றும் இல்லாத உத்தம தலைவர். உன் பிள்ளை ஊனமாக இருந்தால் சொத்து சேர்த்து வை, சொத்து சேர்த்து வைத்து உன் பிள்ளையை ஊனமாக்காதே என்று கூறியவர். அதன்படி தன் வாழ்நாளில் சொத்து சேர்க்காமல் வாழ்ந்தவர் நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். மூவேந்தர் காலத்தில் நிகழாத தமிழகத்தில் அற்புதங்களும் காமராஜர் காலத்தில் நிகழ்ந்துள்ளது என்று கூறியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். ஐயா, உங்கள் தாய் உங்களை ராசா என்று கூப்பிட்டதன் அர்த்தமோ என்னமோ, நீங்கள் தமிழகத்திற்கே ராஜாவானீர்கள். ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது குறிஞ்சி, 12 ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது மூங்கில், தலைமுறைக்கு ஒரு முறை மலர்வதே மூங்கில். அதுபோல் தலைமுறைக்கு ஒரு முறை பிறப்பவர்களே ஞானிகளும் அறிஞர்களும். அவ்வாறு பிறந்தவர் நம் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள்.
ஐயா, நீங்கள் வாழ்ந்த காலத்தில் என்னால் வாழ இயலவில்லை, உங்கள் கொள்கையோடாவது வாழ்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.